கூட்டணியும் இல்லை, ஒன்றும் இல்லை. எடப்பாடி பழனிசாமி கனவில் மண்ணை அள்ளி போட்ட விஜய். கரூர் கூட்ட நெரிசல் துயரத்திற்கு பின்னர் தமிழக வெற்றி கழகத்தின் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிட்டது என்று பலரும் விமர்சிக்க தொடங்கினர். அக்கட்சி தலைவர் விஜய்க்கு அரசியல் செய்வதற்கான பண்பு நலன்கள் எதுவும் இல்லை என்றார். அது மட்டுமன்றி கரூர் துயரில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை நேரில் சென்று சந்திக்கவில்லை என்று விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. ஆனால் அவர்கள் சென்னைக்கு வரவழைத்து கண்ணீர் விட்டு மன்னிப்பு கேட்டு ஆறுதல் கூறியிருக்கிறார். அது மட்டுமின்றி அவர்களின் வாழ்க்கைக்கு புது நம்பிக்கையை விதைக்கும் வகையில் பல்வேறு விஷயங்களை செய்திருக்கிறார். இதன் தொடர்ச்சியாக ஒரு மாதமாக சைலண்ட் மோடில் இருந்த அரசியல் அறிக்கைகளுக்கு கிரீன் சிக்னல் கொடுத்தார். டெல்டா மாவட்டங்களில் விவசாயிகள் விளைவித்த நெல்மணிகள் மூட்டைகளில் முளைத்த விவகாரத்தில் ஆளும் திமுக அரசு மீது கடும் விமர்சனங்களை தவெக தலைவர் விஜய் முன்வைத்திருந்தார். இதற்கிடையில் கடந்த ஒரு மாத காலமாக தவெகவின் மௌனத்தை வைத்து அரசியல் களம் பேரம் பேச ஆரம்பித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு மட்டுமன்றி தவெகவின் எதிர்காலமும் நன்றாக இருக்க வேண்டுமெனில் அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதே சரி என்று அக்கட்சி தலைவர்கள் பேச ஆரம்பித்தனர். ஆந்திராவில் துணை முதலமைச்சர் பதவி வாங்கிக் கொண்ட பவன் கல்யாண் மாடலை ஒப்பிட்டு பேசி விஜயை இழுக்க தூண்டில் போட்டனர். மேலும் தனது பிரச்சாரத்தின் பொழுது தவெக கொடி பறப்பதை பார்த்து கொடி பறக்கிறதா, கூட்டணிக்கு அச்சாரம் போடப்பட்டு விட்டது என்று எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி பேசியிருந்தார். இது பெரிய விவாதமாக மாறியது. ஊடகங்களில் பிரைம் டைம் விவாதத்தில் அடுத்தடுத்து பேசு பொருளானது. இந்த நிலையில் இன்று அக்கட்சியின் இணை பொதுச் செயலாளர் சி டி ஆர் நிர்மல்குமார் பேட்டியளித்து பல்வேறு யூகங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். அவர் பேசுகையில் ஒரு மாத காலத்திற்கு முன்பு தாங்கள் கட்சி எந்த நிலைப்பாட்டில் இருந்ததோ அதில் தற்பொழுது வரை எந்த மாற்றமும் இல்லை என்று குறிப்பிட்டார். அது அதிமுக தரப்பிற்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை தற்காலிக எதிர்காலத்தை முன்வைத்து காய் நகர்த்த முயற்சித்துள்ளனர். அதாவது வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை பிடிக்க வேண்டும், அதற்கு பெருவாரியான இளைஞர்கள் சக்தியை தன்வசம் வைத்திருக்கும் விஜயை இழுப்பதில் என்ன தவறு என நினைத்திருக்கலாம். மக்கள் விஜய் மேல் உள்ள நம்பிக்கையை உடைக்க முடியாது. ஆனால் விஜய் அப்படி நினைக்கவில்லை. நீடித்த எதிர்காலத்தை பற்றி சிந்தித்துள்ளார். ஏனெனில் தனக்கான அரசியலையும் தனது கட்சியின் எதிர்காலத்தையும் நிலையான வகையில் கொண்டு செல்ல வேண்டும். அது மட்டுமன்றி முதலமைச்சர் கனவுடன் அரசியலுக்கு வந்துள்ள விஜய் எப்படி எடப்பாடிக்கு அந்த நாற்காலியை பெற உதவி செய்ய வேண்டும் என்று மில்லியன் டாலர் கேள்வி எழுகிறது. விஜய் முதலில் தனது பலத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிக்க முடியாவிட்டால் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் பார்த்து கொள்ளலாம். அவருக்கு வயது இருக்கிறது. அரசியலில் ஆழம் பார்த்து பல்வேறு படிப்பினைகளை கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அது மட்டுமின்றி அதிமுக பாஜக அடங்கிய தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர்ந்தால் சிறுபான்மையின வாக்குகள் கிடைக்காது. இது தவெகவின் எதிர்காலத்திற்கு நல்லதல்ல. இவை அனைத்தையும் கணக்கில் போட்டு அதிமுகவிற்கு ரெட் சிக்னல் காட்டிவிட்டு விஜய் அரசியலில் எதிர்நீச்சல் போட ஆரம்பித்து விட்டார் என்கின்றனர் அரசியல் பார்வையாளர்கள். மேலும் இதுபோன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் News Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.